சொந்த வேலைகளை பார்க்க சென்றது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அஸ்தம்பட்டி போக்குவரத்து கழக பணிமனை அதிகாரிகள் 5 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்களை வழங்கலாம்.
தமிழகத்தில் அரசு பேருந்துகளை நிரந்தர அடிப்படையில் இயக்கக்கூடிய, அரசிடமிருந்து ஊதியம் பெறக்கூடிய ஓட்டுநர்கள் சிலர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பேருந்துகளை தற்காலிக ஓட்டுநர்கள் மூலமாக இயக்கி அவர்களுக்கு பணம் கொடுத்துவிட்டு தங்களுடைய சொந்த பணிகளை மேற்கொள்வது தெரிய வந்திருக்கின்றது. இதற்காக தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து கழக அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் தருமபுரி கோட்டத்திற்கு உட்பட்ட சேலம் அஸ்தம்பட்டியில் இன்று நடத்தப்பட்ட ஆய்விலே 4 கட்டுப்பாட்டாளர்களுக்கு லஞ்சம் கொடுத்துவிட்டு கிளை மேலாளர் உள்ளிட்டவர்களுக்கு தெரியாமல் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட நிரந்தர ஓட்டுநர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் லஞ்சம் கொடுத்து கிளை மேலாளர் மற்றும் 4 கட்டுப்பாட்டாளர்களுக்கு லஞ்சம் கொடுத்து விட்டு தங்களுடைய பணி நேரத்திலே சொந்த வேலைக்காக சென்றுவிட்டு பணிமனையிலிருந்து பேருந்தை பேருந்து நிலையத்தில் நிறுத்தி தாங்கள் வருகையை பதிவு செய்து கொண்டு தனியார் ஓட்டுநர்கள் மூலமாக, அதாவது தற்காலிக ஓட்டுநர்கள் மூலமாக பேருந்தை இயக்க செய்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் கிளை மேலாளர் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களான ஓட்டுநர் நடத்துனருக்கு பணிகளை ஒதுக்கி கொடுக்கக்கூடிய பிரிவை சார்ந்த 4 ஊழியர்கள் உட்பட 5 அதிகாரிகள் போக்குவரத்து கழக அதிகாரிகள் மூலமாக தற்பொழுது பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி.